வணக்கம், இது news eighteen Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக சுற்றுப்பயணம் மீண்டும் ரத்தாகியுள்ளது. இன்று இரவு மதுரை வந்து நாளை தென்காசி, கன்னியாகுமரி, சிவகங்கையில் வாகன பேரணி செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் திடீர் ரத்து. இலங்கையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி நான்கு பேர் விடுவிப்பு. ஒரு மீனவருக்கு மட்டும் ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்தது ஊர்காவல்துறை நீதிமன்றம். மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாடுவதால் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஆட்டோவில் ஒலிபெருக்கி மூலம் காவல்துறை வேண்டுகோள். ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி எம்எல்ஏ வேட்பாளர் சுதீர் ரெட்டியை கத்தியால் குத்த முயற்சி. செல்பி எடுப்பதாக கூறி தாக்க முயன்ற நபரை பிடித்து போலீசில் ஒப்படைத்த தொண்டர்கள். ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் மீது புதிய வழக்கு தொடர்ந்தது அமலாக்கத்துறை. எட்டு புள்ளி எட்டு ஏக்கர் நிலத்தை அபகரித்ததாக தொடரப்பட்ட வழக்கை விசாரணைக்கு ஏற்றது ராஞ்சி நீதிமன்றம். திருப்பத்தூரில் போட்டோ ஸ்டுடியோ உரிமையாளர் வீட்டிலிருந்து கணக்கில் வராத நாற்பது லட்சம் ரூபாய் பறிமுதல். வருமான வரித்துறையினர் சோதனையில் சிக்கியது. தமிழ்நாட்டின் உள்மாவட்ட சமவெளி பகுதிகளில் நூற்றி ஆறு டிகிரி பாரன்ஹீட் வரை பதிவான வெப்பம். ஈரோடு, சேலம், தருமபுரி, கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றும் சதமடித்த வெயில். ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ஒரே மேடையில் பரப்புரை செய்யும் மு க ஸ்டாலின், ராகுல் காந்தி. கோவை செட்டிப்பாளையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. ஸ்ரீகாந்த் தேவா இசையில் தேர்தல் விழிப்புணர்வு பாடல் பாடிய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தல்.
உரிமை காத்திடும் வயது இது கேளாய், உன் கடமை செய்திடும் நேரம் இது பாராய். முதல் மை வைத்து நீ நாட்டுக்காக வாக்களி. சிறகு விரித்து பறக்கும் பறவை இனம் போலே பதினெட்டு வயது தொட்டால் துள்ளி குதிக்கும் மனமே.
மினிமம் பேலன்ஸ் இல்லாத ஏழைகளிடம் இருபத்தி ஓராயிரம் கோடியை டிஜிட்டல் வழிப்பறி செய்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம். ஏழைகளுக்கான அரசு என கூசாமல் பிரதமர் மோடி பொய் சொல்வதாகவும் சாடல்.
ஜெயலலிதா அடிக்கடி உதகைக்கு வந்ததால் நீலகிரி தொகுதியை திமுக அரசு புறக்கணித்ததாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. எந்த பெரிய திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என உதகையில் பரப்புரை.
திரு ஸ்டாலின் அவர்களே, எங்கேயாவது நீங்க ஒரு கூட்டத்திலேயாவது உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு, உங்கள் தலை தலைமையில் அமைக்கப்பட்ட ஆட்சி வந்த பிறகு பெரிய திட்டங்கள் ஒன்றையாவது எந்த மாவட்டத்துக்காக செய்தீர்களா? இந்த மாவட்டம் செஞ்சிருக்காங்களா? ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல நீலகிரி மாவட்டத்தில். ஏன்னா அம்மா இந்த பகுதியில் அடிக்கடி வந்துட்டு இருந்த காரணத்தினால அரசியல் கால் புணர்ச்சி காரணமாக இந்த மாவட்ட மக்களையே ஒதுக்கி வச்ச ஸ்டாலின் திரு ஸ்டாலின் தான்.
மேட்டுப்பாளையத்தில் திமுக வேட்பாளர் ஆர் ராசாவிற்கு ஆதரவாக செல்வ பெருந்தகை பரப்புரை. உதயசூரியனுக்கு பதிலாக தவறுதலாக கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டார்.
ராஜா அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று உதயசூரியன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டை போன்று கனடாவிலும் பள்ளிகளில் காலை உணவு திட்டம். மணப்பாறையில் ஜோதிமணியை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதி பெருமிதம்.
கனடா நாட்டில் அந்த கனடாவுடைய பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த திட்டத்தை கனடா நாட்டில் அறி அறிமுகப்படுத்தியிருக்கார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தை கனடா கனடா நாட்டில் அறிமுகப்படுத்துறோம்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை இந்தியா இல்ல, இப்ப உலகம் முழுக்க நம்முடைய திட்டத்தை விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு.
திருப்பூர் பாஜக வேட்பாளரை ஆதரித்து கவுந்தப்பாடியில் அண்ணாமலை பரப்புரை. நாம் தமிழர் கட்சி போட்டியில் இல்லாத போது எதற்காக சீமானுடன் விவாதிக்க வேண்டும் என கேள்வி.
சீமான் அண்ணன் நீங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல. அவர் திரும்ப அட்டென்ஷனுக்கு வரணும், யாரையாச்சும் பிடிச்சி வம்பிழுக்கணும். அன்பு தம்பிம்பாரு, அடுத்த நாள் திட்டுவாரு, அடுத்த நாள் சொல்லுவாரு. எனக்கு சீமான் அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்? எங்க போட்டி என்ன நாம் தமிழர் கட்சியோட எங்க போட்டி இருக்கா? எங்க போட்டி நாம் தமிழர் கட்சியோடவே இல்லை. அப்படின்னு பொது விவாதம் மேடையில் போய் பேசணும்.
ராமநாதபுரத்தில் தனது பெயரில் ஐந்து பேரை நிறுத்தி குழப்பத்தை ஏற்படுத்தியதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றச்சாட்டு. இறைவன் அருளால் பலாப்பழம் சின்னம் கிடைத்ததாக பரப்புரை.
ஏழு பன்னீர்செல்வங்கள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அது எப்படியாவது ஏ இன்சியல் ஓ, அதே மாதிரி அவர்கள் ஓ இன்சியல் ஏதோ ஒரு சதி வேலை நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. குலுக்கல் சீட்டு போடப்பட்டு தாய்மார்கள் உங்களுடைய வரத்தால், உங்களுடைய வேண்டுகோளால், உங்களுடைய வாழ்த்துக்களோடு இறைவன் தந்த வரமாக எனக்கு என்ன சின்ன வந்துருச்சு? என்ன சின்ன நல்லா சொல்லுங்க.
மத்திய CHENNAIயில் நாம் தமிழர் வேட்பாளரை ஆதரித்து சீமான் பரப்புரை. தனக்கு அளிக்கும் வாக்கை தாமரை சின்னத்திற்கு மாற்ற முடியும் என குற்றச்சாட்டு.
எனக்கு விழுகிற ஓட்டைய எங்க அழுத்தினாலும் தாமரை போய் விழுகிற மாதிரி அமைக்க முடியும்.
மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றார் சோனியா காந்தி. ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வானார். ராகுல் காந்திக்கு இருபது கோடி ரூபாய் சொத்துக்கள், பதினோரு வழக்குகள் உள்ளதாகவும் வேட்பு மனுவில் தகவல். தமிழ்நாட்டுக்கு காவிரியில் மூன்று புள்ளி ஆறு டிஎம்சி நீர் திறக்க காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் கர்நாடகா மறுப்பு. பெங்களூரு குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் காவிரி நீர் இருப்பை பொறுத்தே தண்ணீர் திறக்க முடியும் என திட்டவட்டம். அதிமுகவினர் மோடியை தீவிரமாக எதிர்க்கவில்லை என ஐஜேகே நிறுவனர் பாரிவேந்தர் கருத்து. திமுகவை ஒப்பிடும்போது அதிமுகவினர் நல்லவர்கள் என்றும் நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டி.
அடிப்படையிலேயே என்னுடைய கொள்கைக்கும் திமுக கொள்கைக்கும் முழுக்க முழுக்க ஒத்து வராது. ஏன் அதிமுக வந்து ஏறத்தாழ அதே கொள்கை, பட் அவங்கள விட இவங்க நல்லவங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறது வழக்கம்.
அதிமுக?
ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ தீவிரமாக இன்றைக்கு மோடி எதிர்க்கவில்லை, அங்கே நடக்கிற திட்டங்களை எல்லாம் கொண்டு வர தடையாக இருக்கவில்லை. ஓரளவுக்கு அந்த தேசிய பார்வை உள்ளவர்கள் இவங்க சொல்லலாம், ஆனால் அடிப்படை தேசிய பார்வை உள்ளவர்கள். அதனால தான் அவ்வளோ நாள் அவங்கள ஒற்றுமையாக இருந்தார்.
அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் மேக்கிங் வீடியோ வெளியானது. படப்பிடிப்பு தள்ளி போவதாக வெளியான தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த படக்குழு.